Hi friends, welcome to Naini Creation. Naini Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் பொங்கல் முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லார் வீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா கரும்பு வந்து மிச்சமாக இருக்கும். நிறைய கரும்பு இருக்கும். ஸோ அந்த கரும்பை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க, அவங்களால கரும்பு சாப்பிட முடியாது. வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களாலையும் கரும்பு வந்து கடித்து எடுத்து சாப்பிட முடியாது. ஒன்று ஜூஸ் போட்டு குடிக்கணும். சில பேருக்கு அந்த ஜூஸோட டேஸ்ட் வந்து பிடிக்காது. சில பேர் வந்து அதை விரும்பி குடிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா கரும்பில் இருக்கிற மேல் தோலெல்லாம் வந்து நம்ம கத்தி வச்சே சீவி நம்ம எடுத்துடலாம் ஈஸியாக. அந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஒரு கட் கொடுத்துட்டு நீங்கள் கையால் உடைச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் நடுவில் வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு சைடில் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட்டு அரைக்கிறப்ப வந்து ஜாரில் போட்டு அரைக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கரும்பையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைங்க. ஏன்னா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க அப்படின்னா என்ன தான் அதில் வந்து ஜூஸ் இருந்தாலுமே தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க அப்படின்னா சரியாக அரைப்படாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நான் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு ஃபுல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து நல்லா பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த வடிகட்டி இல்லை அப்படின்னா ஒரு துணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வேஷ்டி இருக்கும் இல்லையா, இப்போ ஏதாவது ஒரு வேஷ்டி வந்து எல்லாம் நல்லது ஒயிட் துணி எடுத்துக்கிட்டு அதில் போட்டு நீங்கள் பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா நீட்டாக வந்து பிழிஞ்சு வந்துடும். கொஞ்சம் கூட அந்த இது இல்லாமல் நீட்டாக பிழிஞ்சு வந்துடும். இந்தளவுக்கு நல்லா அதோட சக்கை மட்டும் இருக்கிற மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சிட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை வந்து சில பேர் வந்து இப்படியே குடிக்கப்பாங்க, சில பேர் வந்து குடிக்க மாட்டாங்க, சில பேருக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி பிடிக்காதவங்க சேமியா மட்டும் கூட ஆட் பண்ணி செய்யலாம். ஸோ நான் வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி பார்த்திங்க அப்படின்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ வந்து நம்ம இதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கடாயில் போட்டு லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அது கருக விடாமல் சிம்மிலே வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ரோஸ்ட் ஆனதும் பார்த்திங்க அப்படின்னா அது தொட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூடு ஏறி இருக்கும். அந்த மாதிரி சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கப் இருக்கு இல்லையா, ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு கப் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கிட்டோம். அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு இப்போ தண்ணி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வந்து கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லைனா கெட்டி ஆகிடும், இல்லைனா அடியில் வந்து லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ வந்து அடிக்கடி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேமியா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் எதெல்லாம் பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து ஜவ்வரிசி மட்டும் பிடிக்கும், சில பேருக்கு சேமியா மட்டும் பிடிக்கும். அந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். ரெண்டையுமே நான் போட்டு செய்கிறேன். ஸோ ரெண்டும் செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ சில பேருக்கு ஜவ்வரிசியோட ஸ்மெல்லு பிடிக்காது அப்படிங்கிறப்போ வந்து நீங்கள் அதில் சேமியா போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். ஸோ சேமியா போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு, பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி நீங்கள் ஃபுல்லாகவும் பால்லையும் பண்ணலாம், ஸோ தண்ணிலையும் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் வந்து கரும்பு ஜூஸ் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, ஸோ அதை நான் ஆட் பண்ணுறேன். ஸோ கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சுகர் உங்களுக்கு ஓகேவாக இருந்தது அப்படின்னா விட்டுருங்க. சுகர் வந்து பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து ஸ்வீட்காக நீங்கள் வெல்லமோ இல்லை வந்து சுகரோ எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஸோ எங்களுக்கு வந்து ஸ்வீட் கரெக்டாக இருந்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நெய் இல்லைன்னா பட்டர் உங்களுக்கு எது விருப்பமோ அது நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு கட் பண்ணி சாப்பிட்றது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் துருவியும் இதில் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வந்து தேங்காய் வந்து வறுத்ததுக்கப்புறமா சிம்மிலே வச்சு வருங்க. தேங்காய் வந்து கருகிடக்கூடாது, பட் ரோஸ்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா வந்து வறுத்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு முந்திரி பருப்பு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கிஸ்மிஸ் வந்து ஒரு கையளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிஸ்மிஸும் நல்லா வந்து பால் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா சிம்மிலே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கிஸ்மிஸ், முந்திரி, தேங்காய் எல்லாம் நல்லா வந்து இதாகிடுச்சு. இதில் நீங்கள் தேவைன்னா பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கொதிச்சிட்ருக்கிற பாயசத்தில் வந்து நம்ம வந்து கொட்டிடலாம். ஸோ இப்போ கொட்டினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க பாருங்கள். ஒரு ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். அந்த பாயசத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கிற மாதிரி ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கெட்டி ஆகிடும். ஸோ பாயசம் எப்போ நீங்கள் பாயசம் பண்ணாலுமே கொஞ்சம் தண்ணியாக லிக்விடாக வந்து பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ஜவ்வரிசி, அப்புறம் வந்து சேமியா, முக்கியமாக வந்து கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணி அதோடய ஃப்ளேவரே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கரும்பு ஜூஸ் சாப்பிட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. ஸோ கரும்பு ஜூஸ் வந்து சின்ன குழந்தைங்களால சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ ஜூஸாகவும் சில பேர் குடிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கோங்கிறதே யாருக்குமே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு இருக்கும். நார்மலாக சுகர் ஆட் பண்ணுறதை விட கரும்பு ஜூஸ் போட்டு நம்ம செய்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.